பாசத்திற்கும் பெரும் மரியாதைக்கும் உரித்தான சகோதர சகோதரிகளே, நம் அனைவரின் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றும் எப்பொழுதும் நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவனாக, நாமெல்லாம் நன்மைகள் பூத்து குலுங்கும் ரமதானினுடைய மாதத்தில் அமர்ந்திருக்கிறோம். பொதுவாக காலம் தொட்டு ரமதானினுடைய மாதம் வந்துவிட்டால் இஃப்தாரினுடைய நிகழ்ச்சிகளை தொடர்ச்சியாக எல்லா சமய மக்களாலும் மொழியை கடந்து, பிரதேசங்களை கடந்து, எல்லைகளை கடந்து எல்லா பகுதிகளிலும் இஃப்தார் நிகழ்ச்சி நடத்துதல் என்பது இது ஒரு தொடர்ச்சியான ஒரு நிகழ்வுகள். நாம் நம்மை சுற்றி மாற்று மத அன்பர்கள் இருப்பார்கள் என்று சொன்னால் இந்த 30 நாட்களில் ஏதேனும் ஒரு நாள் அவர்கள் வீட்டிலிருந்து ஏதேனும் ஒரு பலகாரத்தை நமக்காக சமைத்து நாம் நோன்பு திறப்பதற்காக அவர்கள் கொடுத்து அனுப்புவதும், நம்முடைய எதிர் வீட்டிலே ஒரு கிறிஸ்தவ சாச்சா இருக்கிறார் என்று சொன்னால் சகருக்காகவோ அல்லது 30 நாட்களில் ஏதேனும் ஒரு நோன்பு திறப்பதற்காகவோ அவர்கள் உணவுகளை நமக்கு கொடுத்து அனுப்புவதும், இவையெல்லாம் காலம் காலமாக நடைபெறக்கூடிய ஒரு நிகழ்வுகள். சமய நல்லிணக்கத்திற்கான ஒரு அச்சாணியாக திகழ்வதுதான் இது போன்ற இஃப்தார் விருந்துகள். கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து பல தன்னார்வ அமைப்புகளும் அரசியல் கட்சிகளும் கூட இந்த நிகழ்வுகளை தொடர்ச்சியாக செய்து வருகிறார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், திருநெல்வேலி மாவட்டத்திலெல்லாம் சில கோயிலினுடைய நிர்வாகிகளை என்ன செய்வார்கள் என்று சொன்னால், அவர்கள் கோயிலினுடைய திண்ணையில் முஸ்லிம்களை அழைத்து இஃப்தார் நிகழ்ச்சி நடத்துவார்கள். ஒரு சமய நல்லிணக்கம், ஒரு புரிந்துணர்வுகள், ஒரு நேசம். நாம் உங்களை வெறுக்கவில்லை, உங்கள் மீது அன்பு வைத்திருக்கிறோம், உங்களது மகிழ்ச்சியில் நாங்களும் பங்கெடுத்துக் கொள்கிறோம் என்பதை உணர்த்தும் விதமாக சில பகுதிகளிலெல்லாம் கோயில்களிலேயே என்ன செய்வார்கள் என்று சொன்னால் இஃப்தார் நிகழ்ச்சிகளை அங்கு இருக்கக்கூடிய முஸ்லிம் பெரியவர்களை எல்லாம் அழைத்து நடத்துவார்கள். அதுபோல தமிழகத்தில் எல்லா மஸ்ஜிதுகளிலும் பெருவாரியாக நோன்பு கஞ்சிகள் காய்ச்சப்படும். அதில் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக ஏதேனும் ஒரு மாற்று மத ஹிந்து சகோதரர் அந்த நோன்பு கஞ்சிக்காக தொகையை கொடுத்திருப்பார், அல்லது ஒரு கிறிஸ்தவ சாச்சா என்ன செய்திருப்பார் என்று சொன்னால் நோன்பு கஞ்சிக்காக இந்த நாளில் எங்களினுடைய பங்கும் இருக்க வேண்டும் என்பதாக மேலப்பாளையத்தில் நான் இருக்கக்கூடிய தெருவினுடைய பள்ளிவாயில், எங்களினுடைய ஜமாத்து பள்ளிவாயில் ஒவ்வொரு நாளும் என்ன செய்வார்கள் என்று சொன்னால் நோன்பு கஞ்சிக்காக உதவி செய்தவர்களினுடைய பெயர்களை எல்லாம் எழுதி போடுவார்கள். இன்றைய தினம் இவரினுடைய சார்பில் நோன்பு கஞ்சி காய்ச்சப்பட்டது என்பதாக. அதில் கண்டிப்பாக தவறாமல் கிறிஸ்தவ பெயர்கள் இருக்கும், ஹிந்து சகோதரர்களினுடைய பெயர்கள் இருக்கும்.
அவர்களாக மனம் உவர்ந்து கொடுப்பது ஒரு நேசத்தை வெளிக்காட்டுவதற்காக. ஒரு மாத காலம் இறைவனுக்காக தவம் இருக்கிறார்கள், விரதம் இருக்கிறார்கள், அவர்களோடு நாமும் பங்காற்ற வேண்டும் என்ற ஒரு மகிழ்ச்சிக்காக இது போன்ற நிகழ்வுகளை எல்லாம் தமிழகத்தை தாண்டி உலகம் முழுவதுமே தொடர்ச்சியாக நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அதில் அரசியல் கட்சிகளும் விதிவிலக்கல்ல. திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், அல்லது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், அல்லது மரியாதைக்குரிய திருமாவளவன் அவர்களினுடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சியாக இருக்கட்டும், ஏன் பாரதிய ஜனதா கட்சியாக கூட இருக்கட்டும், சென்ற வருடம் யாராக இருக்கட்டும், இது போன்ற நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்கிறார்கள் தொடர்ச்சியாக. முஸ்லீம்கள் விரும்பியவர்கள், அழைப்பு கொடுக்கப்பட்டவர்கள், அழைப்பு கொடுக்கப்பட்டதற்கு பிறகு விரும்பியவர்கள் அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வது ஒரு பாசத்தை, ஒரு நேசத்தை, கட்சிகளை மறந்து, மத துவேஷங்களை மறந்து ஒரு நேசத்தை பாராட்டக்கூடிய இடமாகத்தான் அது எல்லாம் பார்க்கப்படுகிறது. இது வளர வேண்டும். இந்தியாவில் பல மாநிலங்கள் மதத்தின் பெயரால் பல்வேறு கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கும் பொழுது நம்முடைய தமிழ்நாடு என்பது ரொம்ப வித்தியாசமானது. மதங்களை கடந்து எல்லா இன்ப துன்பங்களிலும் எல்லோரும் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான பூமி இது. நான் ஏன் இதை இவ்வளவு அழுத்தமாக இன்றைக்கு பேசுகிறேன் என்று சொன்னால், நேற்றைய தினம் திரையுலகிலே இருந்து வந்த ஒரு நடிகர் அவர்கள் ஒரு கட்சி ஆரம்பித்திருக்கிறார்கள். அவர்களினுடைய இஃப்தாரினுடைய நிகழ்வு நடந்திருக்கிறது. பெருவாரியாக முஸ்லீம்கள், ஏனைய மக்கள் எல்லாம் சென்றிருக்கிறார்கள். பல அரசியல் கட்சிகளுக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டது. என்றைக்கும் இல்லாத சில மார்க்க அறிஞர்களினுடைய போர்வையில் சிலர்கள், இது யாரினுடைய காசு தெரிகிறதா, அவர்கள் திரை உலகத்திலே சம்பாதித்த காசை கொண்டு நோன்பு திறப்பது எந்த விதத்தில் நியாயம், ஆதலால் இதற்கெல்லாம் நீங்கள் செல்லக்கூடாது என்ற ஒரு கடின சித்தாந்தத்தை, ஒரு கடின போக்கை, ஒரு கடும் போக்கை விதைப்பதை நாம் பார்க்கிறோம். இப்படியெல்லாம் பார்த்தோம் என்று சொன்னால், அப்ப திராவிட முன்னேற்ற கழகம் இத்தனை ஆண்டு காலமாக செய்திருக்கக்கூடிய நோன்பு திறக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் எத்தனையோ முஸ்லிம்கள் பெரியவர்கள், மார்க்க அறிஞர்கள் முன்னின்று நடத்தியிருக்கிறார்கள், கலந்திருக்கிறார்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களினுடைய ஆட்சியின் பொழுது அவர்களினுடைய தலைமையிலேயே தமிழகத்தினுடைய மூத்த மார்க்க அறிஞர்கள், தமிழகத்தினுடைய காசி அவர்கள் கலந்து கொள்வார்கள். அப்ப இதுவெல்லாம் பொதுவாக அரசியல்வாதிகளுக்கு எல்லாவற்றிலும் அரசியல் இருக்கலாம், அது நமக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இத்தனை ஆண்டு காலமாக பேசாதவர்கள் திடீரென்பதாக இவருக்காக மட்டும் யாரும் எந்த முஸ்லிம்களும் கலந்து கொள்ள வேண்டிய அவசியமில்லை, கூத்தாடிகள் என்ற வார்த்தையை நாம் பயன்படுத்துகிறோம் என்று சொன்னால் தமிழகத்தினுடைய அரசாங்கத்தை, தமிழகத்தினுடைய அரசியலை திரையுலகை விட்டு பிரிக்கவே முடியாது. திரையுலகிலே ஜொலித்தவர்கள் எல்லாம் தமிழகத்தினுடைய அரசியலிலே பெரிய அளவிற்கு ஜொலித்திருக்கிறார்கள். மறைந்த எம்ஜிஆர் அவர்களாக இருக்கட்டும், ஏன் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களாக இருக்கட்டும், ஏன் இப்பொழுது ஆட்சி செய்யக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் அவர்களினுடைய மகன் அவர்களினுடைய தந்தை கருணாநிதியாக இருக்கட்டும், எல்லோரும் திரையுலகிலே அறியப்பட்ட, ஏன் இப்பொழுது இருக்கக்கூடிய முதலமைச்சரே திரையுலகிலே நடித்திருக்கிறார். துணை முதலமைச்சராக வலம் வரக்கூடியவர்கள் இன்று வரை படத்திலே நடித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். அப்ப நாம் வைக்கக்கூடிய அந்த வாதம் என்பது தூண்டிவிடக்கூடிய வாதங்களாக, பிரிவினையினுடைய வாதங்களாக ஒருபொழுதும் இருக்கக்கூடாது. நான் எந்த கட்சியும் சார்பாக பேசவில்லை. விரும்பியவர்கள் கலந்து கொள்ளட்டும், இது மிக மிக அவசியம். மத நல்லிணக்கத்தை, மத புரிதலை உருவாக்கக்கூடிய ஒரு களம். ஆதலால் முடிந்தால் கலந்து கொள்ளுங்கள், அப்படி இல்லாவிட்டால் நாம் அமைதியாக இருப்போம். யாரையும் தூண்டிவிட்டு யாரினுடைய பலிகளுக்கும் நாம் ஆளாகிவிடக்கூடாது. யாரையும் தூண்டி விடுவதனால் சமூகத்தில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவது, அந்த காசு ஹலாலா ஹராமா, இதே வாதத்தை நாம் பள்ளிவாசலில் குடிக்கக்கூடிய நோன்பு கஞ்சி வரை இருக்க முடியும். எங்கும் தூய்மைவாதம் பேசினோம் என்று சொன்னால் நாம கொற்றால குடிக்கக்கூடிய நோன்பு கஞ்சிக்கு கூட தூய்மைவாதம் பேசினோம் என்று சொன்னால் அந்த கஞ்சியை கூட குடிக்க முடியாது. ஆதலால் ஒன்றையும் ஒவ்வொன்றையும் அழகிய முறையில் புரிந்து கொள்ளுங்கள். சமூகத்தை மனிதநேயமிக்கவர்களாக, நல்ல புரிந்துணர்வுடையவர்களாக சமூகத்தை அரவணைக்க வேண்டும் என்று யாரேனும் விரும்புவார்கள் என்று சொன்னால், அரசியலில் சொல்வார்கள் ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை, அரசியலில் மட்டும்தான் நண்பனும் கிடையாது, எதிரியும் கிடையாது. யார் எப்பொழுது நமக்கு நண்பர்களாக இருப்பார்கள், யார் நமக்கு துரோகிகளாக எதிரிகளாக இருப்பார்கள் என்பதை தீர்மானிக்கவே முடியாது. இந்திய அரசியல் என்பது ரொம்ப ஆச்சரியமான ஒரு அரசியல். புரிந்து கொள்வதற்காக நான் சொல்கிறேனே, மும்பையில், மகாராஷ்டிராவில் முஸ்லிம்களுக்கு மிகப்பெரிய அளவிற்கு இடைஞ்சலாக இருந்தது ஒரு காலகட்டத்தில் சிவசேனா என்ற ஒரு அமைப்பு. உங்களுக்கு எல்லாம் தெரியும், மும்பை கலவரம், மும்பையினுடைய குண்டுவெடிப்புகள், பெரிய அளவிற்கு முஸ்லிம்களுக்கும் சிவசேனாவுக்கும் மத்தியில் பெரிய மனஸ்தாபங்கள், பெரிய கலவரங்கள், சண்டைகள், சச்சரவுகள், முஸ்லீம் தரப்பாக இருக்கட்டும் அவர்கள் தரப்பாக இருக்கட்டும், ஒரு அமைதியின்மையே இருந்தது. ஆனா காலப்போக்கில் இது நீடித்ததா என்று சொன்னால் கிடையாது. ஒரு கட்டத்தில் சிவசேனாவினுடைய அந்த கட்சி நிர்வாகிகள் மனம் மாறுகிறார்கள், முஸ்லீம்களை அரவணைக்கிறார்கள். உச்சகட்டமாக சிவசேனாவினுடைய மூத்த அரசியல்வாதிகள் எல்லாம் முஸ்லீம்களுக்காக வேண்டி தேர்தல் பிரச்சாரம் செய்திருக்கிறார்கள். முஸ்லீம்களினுடைய பெரும் பெரும் மார்க்கறிஞர்கள் யாரெல்லாம் ஒரு காலகட்டத்தில் அவர்களை எதிர்த்தார்களோ அந்த மார்க்கறிஞர்கள் எல்லாம் சிவசேனா வெற்றி பெறுவதற்காக வேண்டி தேர்தல் பிரச்சாரம் செய்ததை எல்லாம் நாம் கண்கொண்டு பார்த்திருக்கிறோம். இன்றைக்கு பார்த்தோம் என்று சொன்னால் ரொம்ப நெருக்கத்தோடு இருக்கிறார்கள். அப்ப அரசியல்ல யாரும் நமக்கு எதிரிகள் இல்லை, யாரும் நமக்கு நண்பர்களும் இல்லை. எந்த நேரத்தில் எது வேண்டுமேயானாலும் நடக்கலாம். ஆனால் வெறுமனையாக உணர்ச்சிகள், வெறுமனையாக கோபங்களோடு மட்டும் யாரையும் அணுக வேண்டாம், வெறுப்பை விதைக்க வேண்டாம். யார் நம்மை ஆதரித்தாலும், நமக்காக ஒருவர் விருந்து ஏற்பாடு செய்கிறார் என்று சொன்னால் கண்ணியமாக வந்தால் வாருங்கள், இல்லாவிட்டால் கண்ணியமாக எங்களால் வர முடியாது என்பதாக அழகிய வார்த்தைகளை கொண்டு நாம் என்ன செய்து கொள்ளலாம், புறக்கணித்துக் கொள்ளலாமே தவிர இது கூடுமா கூடாதா என்ற ஒரு கடின சித்தாந்தத்தை, ஒரு கடும் போக்கை தமிழகத்தில் நாம் உருவாக்க வேண்டாம். அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். நாம் பேசக்கூடிய பேச்சுகளை பின்னால் நாம் கை செய்தக்கூடிய, நாம் வருத்தப்படக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கிவிடும். ஆதலால் வரக்கூடியவர்களை ஆதரிப்போம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வரலாறு நமக்கு தரக்கூடிய ஒரு பெரிய பாடம் என்னவென்று சொன்னால், சமகாலத்திற்கு பல அபூ தாலிபுகள் தேவைப்படுகிறார்கள். அல்லாஹுவின் தூதர் நண்பர்களை சம்பாதித்ததை விட எதிரிகளை சம்பாதிப்பதை ரசூல் விரும்பவில்லை. ரசூலினுடைய அத்தனை செயல்பாடுகளும் புதிய எதிரிகளை உருவாக்காது. அவர் எந்த கொள்கையில இருக்கட்டும், அவர் எந்த மதத்துல இருக்கட்டும், தன்னுடைய பேச்சால் நடத்தையினால் ஒரு புதிய எதிரியை நாம் உருவாக்கிவிடக் கூடாது. அதனால் வரக்கூடியவர்களை அரவணைப்போம். நாம் சரியான முறையில் நம்முடைய சமூகத்தை அன்பை கொண்டு நாம் என்ன செய்வோம் என்று சொன்னால் கெட்டி அணைப்போம். இது போன்ற இஃப்தார் நிகழ்ச்சிகள் இந்தியாவெங்கும் தொடர்ச்சியாக இன்று நேற்றல்ல பல நூறு வருடங்களாக நடந்து கொண்டிருக்கிறது. இதுதான் மத புரிதலை, சமய நல்லிணக்கத்தை நமக்கு மத்தியில் அதிகப்படுத்தும். ஆதலால் இந்த ரமதானினுடைய மாதத்தில் இது போன்ற இஃப்தார் நிகழ்ச்சிகளை யார் செய்தாலும் இரு கரம் கொண்டு அவர்களை நாம் வரவேற்கிறோம். அரசியலை தாண்டி உளப்பூர்வமாக நாம் என்ன செய்வோம், உறவாடுவோம். அரசியலை தாண்டி உளப்பூர்வமாக நாம் நேசம் கொள்வோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய தேசம் மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த உலகத்திற்கும் இந்த ரமதானினுடைய மாதத்தில் இருக்கிறமேந்தி அவனிடத்தில் பிரார்த்தனை செய்வோம். அமைதி நிம்மதி கிடைப்பதற்காக அல்லாஹ்விடத்தில் நாம் பிரார்த்தனை செய்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.